ஓம் பாபா அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சரணலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் வலதாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கவனங்களையும் என் அன்னை வாராயின் தாழ்பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னீர் ராசிக்கும் இந்த தை மாதம் நடைபெறவருக்கும் சிறப்பான பலன்களை துல்லியமான பலன்களாக பன்னீர் பதிவுகளாக தெளிவாக காணலாம் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் கண்ணியில் கேது பகவான் நமக்கு விருச்சகத்தில் சுக்கர பகவான் தனுசில் செவ்வாய் புதன் மகரத்தில் சூரிய பகவான் கும்பத்தில் நமக்கு சனி பகவான் ஆட்சி நிலையில் மூலத்திரிகோண பல பெற்று இருக்கிறார் அதே போல் மேஷத்தில் நமக்கு ராகு பகவான் இந்த மாதம் சந்திரன் கும்பத்தில் உதயமாகிறார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வாலும் நமக்கு நாலாம் தேதி சுக்கிரன் வந்து தனுசுக்கு பயிற்சி ஆகிடுவார் புதன் பதினெட்டாம் தேதி மகரத்துக்கு பயிற்சி ஆகிடுவார் செவ்வாய் இருபத்தி இரண்டாம் தேதி நமக்கு மகரத்திற்கு பயிற்சி ஆயிடுவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிர ராசிக்களும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம் அன்பர்கள் பழிவினை முழுமையாக கேளுங்க இதில் சொல்லியிருக்கின்ற இடை வழிபாடுகள் ஆன்மீக பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் ராசியும் இந்த லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த மாதம் மிதனத்திற்கு ரொம்ப சிறப்பான மாதம் மாதம் முற்பகுதியே களமிறங்கி செயல்கள் எல்லாம் முடித்துக்கொள்ளலாம் ஏன்னா ராசி அதிபதி பதினெட்டு தேதி வரைக்கும் ஏழாம் இடத்தில் இருப்பார் அதற்கு பிற்பாடு நம்மளுக்கு எட்டாம் இடம் செல்கிறார் மிதனத்தை பொறுத்தவரைக்கும் தொழில் சிறப்பு அப்படியே கடந்து வந்துடலாம் அதே போல் பணம் தேடி வரும் குழந்தை பாக்கியம் உண்டு குழந்தைகளால் மனமகிழ்வு அதே போல் அவர்கள் தேவையை பூர்த்தி செய்வது குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் சுபவிரியங்கள் பிள்ளைகளின் முன்னேற்றத்தை கண்டு அவங்க மனமகிழக்கூடிய மகிழ்வு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் உழைப்பதற்கு ஏற்ற மாதம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் திருவனையாக்கக்கூடிய மாதமாக இருக்குது இதற்கெல்லாம் மாத முற்பகுதியை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பலன் நிச்சயம் உண்டு தொழில் இடமாற்றம் ஊர் மாற்றம் அதற்காக ஒரு இடம்பெயர்வு ஒரு முற்றிலும் புதிய சூழ்நிலையில் வாழ்வது அதே போல் கலத்தருத்து வழி சொத்துக்கள் கிடைப்பது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் சொத்து வருவது சுப நிகழ்வுகள் சுப பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையும் மாத முற்பகுதியில் அதற்கான முயற்சி எஃபர்ட்டை போட்டு பிற்பகுதியில் கொஞ்சம் அமைதி காத்து விடுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஒரு சிலர்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அதற்கான ஒரு முயற்சிகள் செய்வது பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஆடை ஆபரண சேர்க்கை அத்தியாவசிய பொருள் சேர்க்கையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் மாணவர்களுக்கு படிப்புக்காக ஒரு வெளிநாடு போவது அதே போல் பா ப வேலை பார்த்துக்கிட்டே படிப்பது அதே போல் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறோம் வெளிநாட்டு கல்வி அதற்கான ஒரு லோனுக்கான முயற்சி இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் வாங்குகிற லோனை வந்து உங்கள் தேவைக்கு கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வந்து ஒரு சிலருக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும் அந்த குழந்தை வந்து உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மாத பிற்பகுதியில் உங்கள் உடல் ஆரோக்கியத்திலிருந்து உடன் பணிபுரிபவர்களிலேருந்து மேலதிகாரிகள்லேருந்து அக்கம் பக்கத்தில் வந்து எல்லார்கிட்டையும் கருத்து ம மோதல் வைக்க வேண்டாம் ஒரு கருத்தும் நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை ஒரு புன்முருடன் கடந்து வந்துட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஏன்னா நம்ம இப்போ நம்ம நல்லதே சொல்ல போனாலும் வேறு விதமாக திருக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து இங்கே கிரகநிலைகள் சுட்டி காட்டுது அதனால் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உடல்நிலையில் நம்ம கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் வந்து ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கொள்வது ரொம்ப சிறப்பு திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் மாத முற்பகுதி காதல்லாம் இனிக்கும் அதெல்லாம் பற்றி பேசுகிறோம் செய்கிறோன்னா வச்சுக்கோங்க பின்னாடி எல்லா விஷயங்கள்லையும் ஒரு அமைதி காத்து நிறுத்தி நிதானம் பொறுமையுடன் கடந்து வந்துடுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஏன்னா இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத பிற்பகுதியில் கொஞ்சம் பொறுமையும் அமைதியும் நிதானமும் காத்து லாவகமாக கடந்து வந்துடணும் மற்றபடி பணம் சார்ந்த விஷயங்கள் இருந்து ஒரு சுப நிகழ்வு எல்லாத்திற்குமே ஏதாவது ஒரு பாசிட்டிவ் சைன் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லுது ஏன்னா தசாபுத்திகள் தான் இதை வந்து முழுமையாக அறிவுறுத்தும் ஏன்னா அஷ்டமசனியிலிருந்து அகப்பட்டு இப்போ ரிலீஃப் ஆகியிருக்கிறோங்க நீங்கள் உங்களுக்கு வந்து நல்ல பழங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நம்மளுடைய பாக்கியாதிபதி உங்கள் ஸ்தானத்தில் அமர்ந்து பாக்கிய பார்வையால் பார்த்து கொண்டிருக்கிறார் அதனால் தந்தையால் ஒரு அனுகூலம் தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கப்படுவது அவர் மூலயமா ஒரு மனம் வெளிநாட்டு கல்வி கல்வி வேலைவாய்ப்பு அதன் மூலம் ஒரு வருமானம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இந்த மாதம் கூடுதலாக பழன்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முருகப்பெருமானை லாஜ அலங்காரத்தில் வழிபடுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு பின்னாடியே இறை வழிபாடுகள்லாம் சொல்லியிருக்கு இந்த எல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் இந்த பழங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் நான் சொல்லியிருக்கேன் மாத பிற்பகலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்னு இந்த இளைஞர்கள்லாம் வண்டியில் சாகசம் செய்யறதுனால் கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும் யார் வண்டி ஓட்டினாலுமே கொஞ்சம் வண்டி ஆகி சிராய்ப்பு காயெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு தசாபூதி சிறப்பு இல்லைனா உடல் ஆரோக்கியத்துக்கு கவனம் தேவை ஏன்னா சனியுடைய பத்தாம் பார்வை நமக்கு ஆறாம் இடத்துக்கு விழுது அதனால் கவனம் இல்லை ஹாஸ்பிட்டலில் கூட அட்மிட் ஆகக்கூடிய சூழல் தசாபூதி கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லியாச்சு உங்களுக்கு நிறைய நான் அந்த அஞ்சு கவசங்கள் சொல்லியிருப்பேன் தாராளமாக படிங்க இந்த அஞ்சு கவசம் இந்த ஐந்து கவசங்களை படிக்கும்பொழுது உங்களுக்கு பஞ்ச கவசங்களாக இருக்கும் இதை வந்து நான் பிரித்து கூட இங்கே சொல்ல போகிறது கிடையாது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அந்த சித்தி மாலை சுப்பிரமணிய புஜங்கம் கோலரு பதிகம் கந்தசஷ்டி கவசம் அனுமன் சாலிசா இதை தாண்டி இன்னொன்று இருக்குது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம இதை படிக்க முடியாதம்மா இதை போட்டு நாங்கள் கேட்குறதுக்கும் சோம்பரி பண்ணுறோன்னா நம்ம அபிராமி அந்தாதி நம்ம என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகம் இருக்குது அதை பா படிக்கலாம் அப்படி இல்லையா அதனோட நூற்பையன் பாடலை ஆற்றாலே எங்கள் அபிராம வள்ளியை அண்டம் அந்த ஒரு பாடலை இங்கே வந்து பாராயணம் செய்து கொண்டே வேலை பார்க்கலாம் இல்லை அதை போட்டு கேட்டுட்டு வேலை பார்க்கலாம் எப்படி உங்கள் சூழ்நிலை கேட்டார் போல் அதுவும் இல்லைன்னா நமக்கு வந்து அருணகிரிநாதர் சொன்ன நாளென் செய்யும் மேதான் என் செய்யும் மெய் நாடி வந்த கோல் என் செய்யும் கூற்று என்ன செய்யும்ன்ற அந்த பாடலை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த அதில் இருக்க அந்த சொல்லக்கூடிய பாடல்லேயும் இருபத்தி ஏழு எண்ணிக்கையை வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும் அது வந்து நவ கிர நட்சத்திரங்களை குடிப்பது இந்த நட்சத்திரங்கள் தான் ஒன்பது கிரகங்களையும் பன்னெண்டு ராசிகளையும் உள்ளடக்கியதுன்னு அந்த நவ கிரகங்களே நம்மளை வந்து ஒன்றும் செய்யாது அதுக்கு தான் கோலரு பதிக்குமே சொல்லியாச்சு அப்பர் சொல்லுவாராம் திருஞான சம்பந்தர்கிட்ட கோல் வந்து சரியா இல்லைப்பா இந்த காலகட்டம் நீங்கள் வெளியில் போக வேண்டாம் அப்படின் போது திருஞான சம்பந்தர் வந்து ஒன்று ஈசன் கிட்ட முறையிடுறாரு ஐயனே எனக்கு வந்து நீ எனக்கு சிறப்பாக வந்து வழிகாட்டு எந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எனக்கு சரியில்லையோ அந்த கிரகங்கள்லாம் எனக்கு சிறப்பாக எனக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதனால் அன்பர்கள் இந்த காலகட்டம் வந்து நான் சொன்ன இந்த ஐந்து பஞ்ச கவசங்களையும் படிப்பது ரொம்ப சிறப்பான ஒரு செயல்முறை நீங்கள் படிக்கவே வேண்டாம் ஓட விட்டு கேட்டிங்கன்னா அந்த பாடல் ஒளிகள் வந்து நம்ம உடம்புல அப்படியே வைப்ரேஷனாக இறங்கும் இந்த மாத மாதம் ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் சொல்லுவதை தவிர்ப்பதில்லை யாருக்காவது ஒருத்தர் இதை பின்பற்றுனாங்கன்னா அது வந்து அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன் ஏன்னா சகோதர சகோதரிகளும் சரி அன்பர்களும் சரி நண்பர்களும் சரி யாருமே வந்து இந்த காலகட்டம் வந்து நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய போகிறோம் இனிமே காலகட்டங்கள் வந்து ரொம்ப இக்கட்டான காலகட்டங்களாக இருக்கும் இயற்கை பேடுகளில் சமுதாய நெருக்கடியிலருந்து அரசியல் சூழ்நிலையிலேருந்து ஒரு குடும்பமாகட்டும் ஒரு தொழில் சார்ந்தவர்கள் இந்த அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீந்து வெளியில் வரணும்னா நம்ம இறைவனை மட்டும்தான் சரணாகதி அடைய முடியும் இறைவன் ஒருவனே நம்மளை வந்து என்றைக்கும் நம்மளை வந்து கைவிடாமல் யார் தாய் தந்தையை கைவிட்டால் கூட அவர் நம்மளை கைவிட மாட்டார் அரவணைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் இறை வழிபாட்டுடன் நம்ம வாழ்நாளை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் பின்னாடியே வந்து ரெண்டு இறை வழிபாடுகள் வருது அந்த வழிபாடையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கிக் கொள்ளுங்கள் நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னிர ராசிக்காரர்களுக்கும் தை மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இரு முக்கிய வழிபாடுகள் இருக்குது ஏன்னா நம்மளுக்கு பொங்கல் ஆரம்பிச்சிடும் பொங்கல் வந்து நம்மளுக்கு பதினைந்தாம் தேதி பொங்கல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கட்கிழமை காலில் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு விசேஷமான நேரம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆறு டு ஏழரை சந்திர ஓரலை வச்சுருங்க ஏன்னா காலையிலேயே வந்து தை மாதம் பிறந்துடுது குலதெய்வத்துக்கும் வைத்து வழிபட்டுடலாம் மறுநாள் வந்து நமக்கு மாட்டுப் பொங்கல் வருது இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து மாத பிறப்பாக இருக்கிறதுனாலயே ஒரு சிலர் தர்ப்பணம்லாம் கொடுப்பாங்க தர்ப்பணம் கொடுக்குறவங்கெலாம் நம்ம வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கூட பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அன்று வந்து நம்ம சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறோம் அதனால் அன்றைக்கி சூரிய காயத்ரி ஆதி ஹுதயம் இதெல்லாம் வந்து தாராளமாக சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சிலரெலாம் வந்து அக்னியோத்ரா பண்ணுவாங்க அதே போல் சூரியனுக்கு நீர் வார்த்து வழிபடுவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க பெரியவர்கள்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அவையெல்லாம் சிறப்பான பழனை தரும் மாட்டுப்பொங்கல் அன்று பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்று நம்ம செவ்வாய்க்கிழமை பொங்கல் வந்து வழிபடுவான் கோமாதா இந்திரனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு பெண்கள்லாம் அவங்க சகோதரர்களை வரவழித்து வீட்டில் வந்து விருந்து கொடுப்பாங்க ஏன்னா இந்த மகத்தை தான் செவ்வாய் உச்சமாவார் அதனால் இந்த காலகட்டம் வந்து தை மாதம் தான் மகர மாதம் என்று அழைக்கப்படுகிறது மகரமுத்திர சூரியன் மகர ராசியில் சூரியன் சென்றடைவது தான் ஆனால் அவங்க சகோதரர்களை இல்லத்துக்கு வரவேற்று அவங்களுக்கு விருந்து கொடுப்பது இல்லை அவங்க நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பான பழனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் பட்சிகளுக்கு வாயில்லா ஜீவனங்களுக்கெல்லாம் உணவு அளிப்பது இன்னும் உங்கள் கர்ம நிலை குறைத்து உங்களுக்கு அதிகப்படியான பழனை தரும் இந்த மாதம் வந்து மேலும் ரெண்டு சிறப்பான நிகழ்வுகள் இருக்குது அதை என்ன தை பூசமும் தை அமாவாசையும் இந்த மாதம் தைப்பூசம் வந்து நம்மளுக்கு தை பதினோராந்தேதி இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது அன்னைக்கு வந்து வள்ளலார் சுவாமிகள் வடலூர் வள்ளலார் சுவாமிகளுடைய பூச தினமும் தைப்பூச தினமும் அப்படி வந்து சொல்லலாம் இந்த நாட்களில் வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க படம் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு பாலபிஷேகம் செய்வதும் படத்தை வந்து சுத்தம் செய்து நல்ல வாசனை மலர்களை சாற்றி அன்றைய தினம் வந்து விரதம் இருந்து வழிபடலாம் எப்படி எந்த அளவுக்கு எளிமையாக வழிபட முடியுமோ அந்தளவுக்கு உங்கள் கோரிக்கைகளை வைத்து வழிபடும்போது எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து ஏன்னா கலியுக கந்த குடவுலே வந்து நம்மளுக்கு முருகப்பெருமான்தான் அவர் தான் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய கோள்களுடைய நிலையும் சரி நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு ஒரு சிறப்பான நிலையை காட்டக்கூடியவர் கந்தன் மட்டுமே அவர் பன்னீர் கையால் கொடுத்தாருன்னா நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன் நம்ம தான் வாங்கி கொள்ள வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எளிமையாக எப்படி வேண்டுமான விரதம் இருக்கலாம் இல்லை எளிமையாக வந்து ஒரு வேலை உணவு உண்டும் இருந்து அவனுடைய அருளை வந்து அந்த காலகட்டம் வந்து முழுமையாக போய்ட்டுடுங்க இல்லத்தில் வழிபடுவதோடு மட்டும் அல்லாமல் நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம் செவர்லி மாலை சாற்றி அதே போல் எலுமிச்சம்பளம் மாலை சாற்றி நிறைய அன்னதானங்களும் நீங்களும் தரலாம் இந்த பண்டிகை நாட்கள் விசேஷ எல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் தை இருபத்தி ஆறு நமக்கு ஒம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்து தை அமாவாசை செய்வது இந்த தை அமாவாசை பித்திருக்களுக்கான தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு உங்கள் குல வழக்கப்படி எப்படி வந்து நீத்தார் கடமையை செய்யணுமோ அந்த மாதிரி நீத்தார் கடமையை செய்யும்பொழுது உங்கள் வம்சத்தை வாழ வைக்கும் ஏன்னால் இந்த முன்னோர்களும் நம்மளுடைய இறைவனுக்கு கிட்ட வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கும் இறைவனுக்கும் பாலமாக இருந்து அவங்க கிட்டேருந்து அருளை பெற்று கொடுக்கக்கூடியவர்கள் அதனால் இந்த பித்திருக்கான கடமையான தை அமாவாசையை சிறப்பாக வழிபடுங்க அன்றைய மாலை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு குலதெய்வத்தை வழிபடும் போது ரெண்டு குலதெய்வங்களை வழிபடுவோம் என்னம்மா ரெண்டு குலதெய்வம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாயுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும் தாயுடைய குலதெய்வம் வந்து நம்ம திருமணம் போன்ற சுப விசேஷங்கள்லாம் நிகழ்த்தி தரக்கூடியது தந்தையுடைய குலதெய்வம் நம்மளை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நம்ம குழத்தை தலைக்க வைக்கக்கூடியது நம்ம தந்தையுடைய குலதெய்வம் அதனால் ரெண்டு குலதெய்வங்களையும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்று வழிபட்டு வரும்போது உங்களுடைய வம்சம் என்றுக்கும் வளமாக தலைத்திருக்கும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக்கொள்ளலாம் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளைப் பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறும் பெற்றுக்கொள்வது ஆதிய சோர்ணலட்சுமி தாங்கள் இந்த பதிவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவின நண்பர்களுக்கும் பயிருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சோர்ணலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் வாழ்க வளத்துடன் வாழ்க வரை நிறைவுடன் நற்பவி நற்செழி